அப்புறம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
Start.
Hi everybody, good evening. நம்ம பசங்களாம் ஸ்கூல் விட்டு வர போகிறாங்க. அவங்களுக்கு பேர பசங்களுக்காக ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணப்போ தான் எனக்கு நல்லா எல்லாமே பண்ணுவேன், நல்லா டேஸ்ட்டாக. அதனால தான் சொந்தமாகவே எல்லா மாவும் போட்டு ஃபிக்ஸ் பண்ணி எல்லாம் முடிவு பண்ணிவிட்டு இப்போ குழந்தைங்களுக்கு பஜ்ஜி போட்டு கொடுக்கலான்னு இருக்கோம். இப்போ பேர பசங்க வரதுக்காட்டி போடணும். நீங்களும் வாங்க, நம்ம பஜ்ஜி சாப்பிட்லாம். ஆனியன் பக்கடா போடலான் இருக்கோம். எல்லாமே எல்லாம் மிக்சிங் நானே தான் போடுறேன். எப்படி போடுறேன்னு பாருங்கள். நல்லா சாப்பிட்டா நல்லா பொசு பொசுன்னு வரும், நல்லாயிருக்கும். ஆனியன் பக்கடாவும் போடலாம். குழந்தைங்களுக்கு நல்லா வந்ததையும் சாயங்காலம் சாப்பிட்றதுக்கு சூடாக நல்லா கிறிஸ்பியாக நல்லா பண்ணலாம். வாங்க, நீங்கள் ஒரு நாளைக்கு எல்லோரும் பார்த்துட்டு நல்லா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு வந்து நேரில் பார்க்கணுன்னு நினச்சா வீட்டுக்கு வாங்க, சூப்பராக போட்டு தரேன். இப்போது போகிறோம். அந்த மாவில் வந்துட்டு அந்த வாழைக்காயை போட்டு போட்டு எடுத்து பஜ்ஜி போட போகிறோம். பசங்க வர்றதுக்காட்டி நம்ம சஸ்பென்ஸாக பண்ணிடணும். அவங்க வரும்போது பயங்கர ஹாப்பி ஆவாங்க, அப்பா இவ்வளோ ஸ்நாக்ஸ் பண்ணியிருக்கீங்களே அப்படின்ட்டு. அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக தான். ஸ்கூல்லேருந்து வர டயர்னஸ் தெரியக்கூடாதுல்ல, அதுக்காக.
ம், சொல்லு.
இங்கே பாருங்கள், கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ தொட்டு தொட்டு விட போகிறோம். ஓகேவா? நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம்.
எண்ணெய் காஞ்சிருச்சு.
சரி, ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவானுங்க. எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக பண்ணுவேன். அதனால் டெய்லி என்கிட்டயே கேட்பானுங்க பாட்டி.
சூப்பர் லன்னி. இன்னைக்கு நம்ம இதை